நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் இந்த ரிலேட்டடாக கொஷின்ஸ் எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். அது ரிலேட்டடாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மத்திய மாநில உறவுகள்ங்கிற டாப்பிக்கில் இந்திய அரசியலமைப்பில் 7வது அட்டவணையில் தான் இந்த மத்திய மாநில அரசுகளுக்கான அதிகார பகிர்வு பற்றி சொல்லுது. அப்போ எத்தனாவது அட்டவணை? 7வது அட்டவணை. மத்திய மாநில அரசுக்கு எப்போவுமே 7.5 தான் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 7வது அட்டவணை. ஃபஸ்ட்டு மத்திய பட்டியல், ஃபஸ்ட்டு சென்ட்ரல் பற்றி தான் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்க. அடுத்து ஸ்டேட்டு, அடுத்து வந்து ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்குது பொது பட்டியல். எப்போவுமே சென்ட்ரல் அதிகமாக இருக்கும், ஸ்டேட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதுக்கப்புறம் பொதுவில் கம்மியாக இருக்கும். இது ஆர்டர். ஓகேங்களா? அப்போ எப்படி வரும்? ஃபஸ்ட்டு 97, ஓகேங்களா? அடுத்து 66, அடுத்து 47. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்போ அப்படின்னா ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு இந்த மாதிரி. இப்போ எப்படி இருக்குன்னா அப்படியே மாறி இருக்கு. எப்படி ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து 97ன்னு சொன்னோம்ல, அந்த மத்திய அரசு பட்டியல், அதில் வந்து 3 துறைகள் ஆட் ஆகி மொத்தம் 100 வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ ரவுண்டாக 100 இருக்குது. அடுத்து மாநில அரசு பட்டியலில் வந்து மொத்தம் ஃபஸ்ட்டு எவ்வளோ பார்த்தோம்? 66 இருக்குன்னு பார்த்தோம். அதில் 5 எடுத்துடுறாங்க. அந்த 5 எடுத்து எங்கே போட்டுறாங்க அப்படின்னா பொது பட்டியலில் போட்டுறாங்க. அப்போ 66ல் 5 போச்சுன்னா 61. அங்கே ஆல்ரெடி 47 இருந்துச்சு. இப்போ 5 சேர்த்ததுனால 52 மாறிடுச்சு. ஓகேங்களா? 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி மாநில பட்டியலிருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு போணுச்சு. இவ்வளவுமே உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. பட் அந்த 5 துறைகள் என்ன அப்படின்னு கேட்கலாம், பொருந்தாதவற்றில் கொடுத்து கேட்கலாம், கூற்று காரணத்தில் வச்சு கேட்கலாம். அந்த 5 துறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி ஃபஸ்ட்டு, அடுத்து காடுகள். ஓகேங்களா? படிக்காட்டி காட்டில் போய் தான் வேலை செய்யணும் 1. அடுத்து எடைகள் மற்றும் அளவுகள். காட்டில் என்ன கிடைக்கும்? காய்கறிகள்லாம் விளைவிப்போம், அதை எடை சரியாக பார்த்து போடணும், அது 3. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா வயலுக்கு வந்து பறவைகள், வனவிலங்கு தொல்லைகள்லாம் இருக்கும். அப்போ பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு 4. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பறவைகள் வனவிலங்குகள்லாம் சம்மந்தமாக ஏதாவது நீ ஒரு தவறு செஞ்சிட்டீன்னா, ஒரு விலங்கை கொன்னுட்டா உனக்கு என்ன கேஸ் ஆயிரும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். நீ உச்ச நீதிமன்றம் போனாலோ உயர் நீதிமன்றம் போனாலோ சரியாகாது, வேறு ஏதாவது ஒரு நீதிமன்றத்துக்கு போகணும். அப்போ வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த 5 என்னென்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவை, அந்த 3. ஃபஸ்ட்டு கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், அது 3, அது ஃபஸ்ட்டு 3. அடுத்து பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, அது 4வது. அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா 5. இதில் வந்து எப்படி வேணாலும் உங்களுக்கு மாற்றி மாற்றி கொஷின் கேட்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்துச்சுன்னு கேட்கலாம், இப்போ எவ்வளோ இருக்குன்னு கேட்கலாம், எந்த வருஷம் மாற்றினாங்கன்னு கேட்கலாம், எத்தனாவது சட்ட திருத்தம்னு கேட்கலாம், அந்த 5 என்னன்னு கேட்கலாம். இந்த ஒரு 2, நான் ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் பார்த்தோம், இப்போ ஒரு பேஜ் பார்த்தோம். இந்த 2 பேஜ்லேருந்தே ஒரு 10 கொஷின் கிட்டத்தட்ட எடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த 2 பேஜ் முக்கியம். அடுத்து பாருங்கள் கொஷின், மத்திய பட்டியல் வந்து எதை உள்ளடக்கியதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருந்துச்சு அதெல்லாம் கேட்கல. மத்திய பட்டியல் உள்ளடக்கியது டேஸ் இனங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க தமிழில். பார்த்தீங்கன்னா 97, ஃபஸ்ட்டில் 97 இருந்துச்சு, இப்போ 100 மாறி இருக்குது. ஓகேங்களா? அந்த 3 உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம நிறையா கொஷின் கலெக்ட் பண்ணி வச்சு பார்க்கல, சும்மா ஒரு கொஷின் மட்டும்தான் பார்த்துருக்கோம். நோட்ஸ் தான் முக்கியம். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து நம்ம அப்புறமா நிறையா பார்க்கலாம். Thank you all. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அவ்வளோதான் விஷயம். Thank you.